நீண்ட நேரம் பட்டினி போட்டு நாய்களைப் போல உணவு உண்ண சித்திரவதை செய்வது, ஆண்கள் முன்னிலையிலேயே கழிவறையை பயன்படுத்த பெண்களை நிர்பந்திப்பது என அமெரிக்க சிறைகளில் சட்டவிரோத குடியேறிகள் கடுமையாக துன்புறுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வெளியிட்டுள்ள தொன்னூத்தி இரண்டு பக்க அறிக்கையில், அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள தடுப்பு காவல் மையங்களில் ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோரின் குமுறல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் தங்களுக்கு மாலை ஏழு மணி வரை மதிய உணவே வழங்கப்படவில்லை என சட்டவிரோத குடியேறி ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். நீண்ட நேரத்திற்கு பிறகு உணவு கொடுத்துவிட்டு கைகள் பின்னால் கட்டப்பட்டிருந்ததை அவிழ்த்து விடாமல் நாய்களைப் போல உணவு உண்ணும் சூழலுக்கு தள்ளப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். மிக கடுமையான குளிரறைகளில் அடைத்து வைப்பது, ஒரே ஒரு கழிவறை கொண்ட அறையில் பல பேரை அடைத்து வைத்து துன்புறுத்துவது என சட்டவிரோத குடியேறிகள் பல வகைகளில் சித்திரவதைக்கு ஆளானதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆண்ட்ரியா என்ற பெண் கூறுகையில், தாங்கள் அடைக்கப்பட்ட சிறையில் இருந்த கழிவறைகள் மறுபக்கத்தில் இருந்து ஆண்கள் பார்க்கும்படி இருந்ததாகவும், சில நேரங்களில் கழிவறை பயன்படுத்தும் போது ஆண்கள் எழுந்து நின்று தங்களை வேடிக்கை பார்த்ததாகவும் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.